துலாம் ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். எங்கு திரும்பினும் திக்கெட்டும் நம் புகழ், திசையெட்டும் நம் மனம் அப்படிங்கிற மாதிரி எங்க திரும்பினாலும் சனி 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 சனி. காதுல சனியை ஒரு மனுஷன் இவ்வளோ welcome பண்ணுவானா? அப்போ உங்களுக்கெல்லாம் வந்து சனி பகவானை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னவென்றால் சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு வருகிறார். என்ன தெரியுமா? சக மனிதர்களை நேசிக்க வேண்டும். இருக்கின்ற இந்த சின்ன வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்ந்துக்கணும், அவ்வளவுதான். யாரையும் யாரையும் காயப்படுத்தாம வாழ்றதுதான் ஒரு நிறைவான வாழ்க்கை. பேர் எடுக்கணும். இந்த வருஷம் கொஞ்சம் டஃப்பான வருஷம், ஓடி சென்று தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். எங்கு திரும்பினும் திக்கெட்டும் நம் புகழ், திசையெட்டும் நம் மனம் அப்படிங்கிற மாதிரி திக்கெட்டும் சனிப்பெயர்ச்சி பலன். எங்க திரும்பினாலும் சனி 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 சனி. காதுல சனியை ஒரு மனுஷன் இவ்வளோ welcome பண்ணுவானா? அப்போ உங்களுக்கெல்லாம் வந்து சனி பகவானை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னவென்றால் சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று பெயர். வியாதி, கடன், கஷ்டம் இவை எல்லாத்தையும் உண்டு பண்ணி தருவார் இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் ஆறாம் வீட்டிலே வரும்பொழுது we need to be most most careful. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சத்துருக்களிடம் ஜாக்கிரதையா இருக்கணும். நம்மளை பத்தி கொசிப்ஸ், நம்மளை பத்தி தவறான, அதாவது தப்பே பண்ணனா கூட தப்பான பேர் எடுத்துப்பாங்க, அல்லது ஏற்கனவே தப்பு பண்ணவங்க இன்னும் நிறைய பேர் எடுத்துக்கிங்க. அந்த மாதிரி you need to be most most careful in your உங்களுடைய பேர் அது வந்து கெடுவதற்கான வாய்ப்புகள் போன்றவை. ஆறாம் இடத்து சனி பகவான் என்பது என்னென்னலாம் தருவார் என்றால், தேவையில்லாத எதிரிகளை, கண்ணுக்கு தெரியாத எதிரிகளெல்லாம் உண்டாக்குவார். ஆஹ் எதிரிகள் எப்பொழுதுமே வந்து உருவாகதில்லை, எதிரிகளை நாம் உருவாக்குகிறோம். இந்த உண்மை. அந்த எதிரிகளை எப்படி உருவாக்குகிறோம்? ஒருத்தர் நல்லா பேசிட்டு இருந்தார், அவர்கிட்ட நம்மளுடைய நம்ம வந்து தேவையில்லாம நம்ம வந்து அதை கெடுத்துக்கிட்டோம் எனும் பொழுது அவர் எதிரியாகிறார். அந்த எதிரிங்கிறது யாரு அப்படின்னா நாம் உருவாக்கி கொள்கிறோம். ஒரு அழகான ஒரு கதை சொல்றேன். ஒரு வயசான அம்மா ஒருத்தங்க நின்றுட்டு இருந்தாங்களாம். ஒரு சின்ன பொண்ணு ஒன்று உட்காந்துட்டு இருந்தது. ஆக்சுவலாக அந்த அம்மா உட்கார வேண்டிய இடம் அது. ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒரு இங்கிதம் தெரியாமல் மரியாதை தெரியாமல் அது உட்காந்துட்டு இருக்கு, சீட்டு இடமே விடலை. அப்போ பக்கத்தில் இருக்கவங்களாம் கோவப்படுறாங்க, ஏய் இந்த மாதிரி வந்து நீ பண்ணக்கூடாது, அந்த அவங்க அம்மா உட்கார்ற இடம் அது அப்படின்னு சொல்லி ஆவேசப்படுறாங்க. அப்போ அந்த அம்மா ஒன்றுமே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அமைதியாக நின்றுட்டு அப்படியே ஜஸ்ட் அப்படியே இந்த பஸ் எல்லாம் சுற்றி பார்க்குறாங்க, வெளியெல்லாம் எட்டி பார்க்குறாங்க, அந்த வேடிக்கை பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க. அந்த பஸ்ஸில் ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய ரசிக்கிறாங்க, உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ அந்த கண்டக்டர் நடத்துனருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா உங்களை ஹட் பண்ணுறாங்க நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்ட்டு அந்த லேடிகிட்ட அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, உங்களால் எப்படி முடியுது நீங்கள் ஹட் பண்ணால் சிரிக்க முடியுதுன்னு. அதுக்கு அந்த அம்மா சொன்ன பதில் தான் வந்து வரலாற்றின் வியப்புக்குரிய பதிலாக இன்று வரை கருதப்படுகிறது. அந்த அம்மா சொன்னாங்களாம், அடுத்த ஸ்டாப்பில் நான் இறங்க போகிறேன், எப்படி அடுத்த ஸ்டாப்பில் நான் இறங்க போகிறேன், எனக்கு இருக்கிறது கொஞ்ச நேரம், இந்த குழந்தை, இந்த பஸ்ஸு, இதை சுற்றி இருக்கிற வெளி இடம், இதை ரசிக்கிறதை விட்டுட்டு இவங்க கூட சண்டை போட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாங்களா. எவ்வளோ அருமையான ஒரு பதில் நம் மனதில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டிய துலாம் ராசிக்காரர்கள்லாம் மனசில் வச்சுக்கோங்க. என்றைக்குமே வந்து இன்ஸ்டீட் ஆஃப் இன்ஸ்டீட் ஆஃப் சின்ன வாழ்க்கை, இவ்வளோதான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை அது வந்து இப்போ நான்லாம் வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் ஐசியூ வரைக்கும் போயிட்டுலாம் வந்திருக்கேன். அப்போது வாழ்க்கை எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடமெல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்ன தெரியுமா? சக மனிதர்களை நேசிக்க வேண்டும். இருக்கின்ற இந்த சின்ன வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்ந்துக்கணும், அவ்வளோதான். யாரையும் யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்றது தான் ஒரு நிறைவான வாழ்க்கை. ஸோ இப்போ இந்த ஆறாம் இடத்தை சனி பகவான் run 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 ஒரு பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் எதுக்கு இருக்கானே தெரியாது, எனி டைம் பிஸி போர் அப்படின்னு இருப்பான். என்னடா உனக்கு ப்ராப்ளம்? நைட்டானா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் வந்து போர் கொண்ட சிங்கம் அப்படின்னு இது மாதிரி எப்போ பார்த்தாலும் நம் மிகைப்படுத்தப்பட்ட கற்பனைகள், மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தைகள் ரொம்ப அதிகமாக யோசிக்கிறீங்க. உங்கள் ஒரு சாதாரண சண்டை உங்கள் மேனேஜர் கோச்சிக்கிட்டார், அவ்வளோதானே, உடனே வந்து உங்களுக்கு ஒரு வார் ஃபீலிங் வந்துடுது, உடனே நீயா நானா வந்துடுது. எதுக்கு இதெல்லாம்? சின்ன வாழ்க்கை, அவ்வளோதான். ஸோ இப்போ ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்னென்ன விழிப்புணர்வை தருகிறார்னா, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. துலாம் ராசி நண்பர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுகிறேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு நண்பனாயிருக்க எந்த தகுதியும் வேண்டாம், எனக்கு எதிரியாயிருக்க ஒரு தகுதி வேண்டும். புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நமக்கு எதிரியாயிருக்க ஒரு தகுதி வேண்டும், அதை ஒரு மைண்ட் செட்டாக வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா அசையா சொத்துக்கள் அப்படிங்கிற விஷயம். நிறைய சொத்து சேர்த்தணும், நிறைய இந்த வருஷமாவது இனிமே நிறைய சேர்த்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கணும். எது எதெல்லாம் நம்ம சொத்து? இப்போ நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேங்கிறதுனால வின்னர் கிடையாது. அடிக்கடி என் நண்பர்கள் கேட்பாங்க, சரிடா இவ்வளோ பிஸியாக இருக்க, அப்படி இருக்க அப்படி இருக்க, என்ன சம்பாதிச்ச? ஒரு ரெண்டு வீடு கட்டிட்டியா, கார் வாங்கிட்டியா, அதெல்லாம் பண்ணிட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்புறம் என்னத்துக்கு நீ பிஸியாக இருக்குது? நிறைய பேர் நிறைய பேர் பிஸியாகவே இருப்பான், ஆனால் எதுவுமே சம்பாதிக்க மாட்டான். ஆனால் எதுக்கு பிஸியாக இருப்பானே தெரியாது. அப்போது டுவர்ட்ஸ் the பயணம், நம்மளுடைய பணமெல்லாம் எங்கேயோ செதறுது. நம்மளுடைய பணம்லாம் சி ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா பணத்தை சேர்த்தணும், செதறக்கூடாது, இனிமே இனிமே செதறாது அப்படிங்கிற எண்ணத்தை வந்துருச்சுன்னா சொத்து தன்னால் வரும் சார். சொத்துங்கிறது என்ன அப்படின்னா, சொத்துக்காக சேர்த்துறதுங்கிறது ஒரு secondary thought, technician level thinking. First leader level திங்கிங்னா என்ன அப்படின்னா, ஏன் பணம் செதறுதுங்கிறத கண்டுபிடிச்சி கண்ட்ரோல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதான் லீடர் லெவல் திங்கிங். அந்த லீடர் லெவல் திங்கிங் உங்களுக்கு வந்தாச்சு. இனிமே தேவையில்லாத செலவு, வெட்டி செலவெல்லாம் குறைச்சிக்க போறீங்க. ஆறுலேருந்து எட்டு. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார், பன்னிரெண்டாம் வீட்டை.
பன்னிரெண்டாம் வீடு என்பது இல் வாழ்க்கை, இல்லறம், மகிழ்ச்சி, தாம்பத்தியம் போன்ற விஷயங்கள் எல்லாம். அப்ப அந்த பன்னிரெண்டாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன சுக அயன சயன ஸ்தானம்ங்கிறான். சுகம், நீங்க மனசு அப்படி ரொம்ப சந்தோஷமா நீங்க வந்து இருக்கிறது, தூங்கு நல்லா நல்லபடியா வீட்டில் வீட்டிலே இருக்க மாட்டேங்கிறார் சார், ஒய்ஃப் கூடவே தூங்க மாட்டேங்கிறார், எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது வெளிநாட்டு ட்ரிப்லேயே இருக்காரு. அதெல்லாம் மறந்து குழந்தைகளோட நேரம் செலவிடுங்க. நிறைய பேர் செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாத்தையும் இந்த சனி பகவான் சரி பண்ணுவார். சனி பகவான் பன்னிரெண்டை பார்க்கும் பொழுது டபுள் டமாக்காங்கிற மாதிரி உங்களுடைய எல்லாம் ஒரு சந்தோஷங்களும் இன்பங்களும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு வந்து கூட போகிறது. அத்தனையும் இந்த சனி பகவான் தருகிறார். அடுத்ததாக இந்த சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்னா வேலை தரார். நிறைய துலாம் ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வேலையை இழந்திருப்பீங்க. வேலையே இருக்காது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருந்தேன் சார், இப்போ அந்த வேலை நின்று போச்சு, இப்போ நான் என்ன செய்யறதுன்னு தெரில, எனக்கு வேலையே இல்லை. ஸோ வேலை இல்லை அப்படிங்கிற நிலைமையெல்லாம் மாறி இந்த வருடம் வேலை கிடைப்பதற்கான வழி. ஆறாம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது உங்களுக்கு பணியை தருகிறார். சனி சனி ஸ்டைலில் தான் வேலை தருவார். சனி சனி ஸ்டைலில் தான் வேலையை எதிர்பார்ப்பார். ஸோ சனிக்கிட்ட வேலைலாம் க்ளீனாக இருக்கணும். சனி ஆறாம் வீட்டில் வரும்பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க பயங்கரம் அவ்வளோதான் போட்டு பெண்ட் எடுக்க போறாருன்னு. நான் சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது, கண்டிப்பாக பெண்ட் எடுப்பார். ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சும்மா காட்டியெல்லாம் திட்ட மாட்டார். அவர் திட்டினா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நம்ம தப்பு பண்ணால் மட்டும்தான் தண்டனை கொடுப்பார். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி விசுவாசமும் உண்மையிலேயே ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்கறதுக்கான உண்மையான ஒரு தகுதியை தருவார். ஒரு நிறுவனத்துக்கு வேலை பார்க்கறதுக்கு உண்மையான தகுதினா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த நிறுவனத்திற்கு உண்மையாக இருக்கிறது தான் உண்மையிலேயே மிகப்பெரிய தகுதி. அதுதான் அப்போ அடிப்படை நம்பர் ஒன்னே அதுதான். அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்தினுடைய முதலாளிட்ட நல்ல பேர் எடுக்கிறது ரெண்டு, அந்த வேலையில நல்ல பேர் எடுக்கிறது மூன்று, இப்படி சொல்லிட்டே போகலாம். இந்த குணங்கள் எல்லாம் நீங்கள் வளர்த்துக்கணும். நிறைய பேர் இன்றைய இளைஞர்களை நான் பார்க்கிறேன், பத்து நாளைக்கு ஒரு ஒரு இடத்துல இருக்கீங்க, இன்னைக்கு நீ வேலை பார்க்குறீங்க, ஆனால் அது செட் ஆகலைண்ணே, ஓகே நன்ட்டு ஒரு இருபது நாள் கழிச்சு இன்னொரு இடத்துக்கு போயிடுறீங்க. என்னதான் உங்கள் ப்ராப்ளம்? நாங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட பதினேழு இருபது வருஷமாக ஒரே இடத்துல இருந்தோம். வேற வேற எங்களுடைய இளமை காலத்தில் சொல்கிறேன். எங்களுடைய அப்பாக்கள் காலம்லாம் இன்னும் மோசம். என் மாமனார்லாம் முப்பது வருஷமாக ஒரே கம்பெனிலே இருந்தார். அப்போல்லாம் விசுவாசத்தின் அடிப்படையில் சீனியாரிட்டி கணக்கிடப்பட்டது. இப்போல்லாம் நீங்கள் எப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக ஷார்ட்கட்டில் முன்னுக்கு வரணுங்கிறத உங்க உங்களுக்கு யாரோ சொல்லி கொடுத்துட்டாங்க. இருபத்தி மூணு வயசு பையன் மூணு ரெசிக்னேஷன் பண்ணிடுறான் ஒரே மாசத்துல, ஒரே வருஷத்தில். ஸோ அது போன்ற அந்த ரெசிக்னேஷன் போன்ற விஷயங்கள் எல்லாம் தயவுசெய்து குறைச்சிக்கோங்க. அதெல்லாம் இப்போ ஆறாம் வீட்டில் சனி பகவான் வரும் பொழுது உங்கள் வேலையிலிருந்து உங்களை அனுப்புறதுக்கான எல்லா விஷயங்களும் நடக்கும். ஸோ அப்போ துலாம் ராசிக்காரர்கள் ஒன்றே ஒன்று தான், ஆறாம் வீட்டில் வரும் பொழுது தேவையற்ற எக்ஸ்பென்ஸை குறைக்கணும், நல்ல இண்டஸ்ட்ரியில நல்ல பேர் எடுக்கணும். இந்த வருஷம் கொஞ்சம் டஃப்பான வருஷம், ஓடி சென்று தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். கடனெல்லாம் அடைச்சிருவீங்க. அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் போது இனியாவது இனியாவது நிறைய வேலை பார்க்கணும், நிறைய சம்பாதிக்கணுங்கிறத மனசுல வைங்க. பணத்தை சிதற விடாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிட்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். என்ன கலந்து என்ன பண்ணணும் அந்த ஹோமத்துக்கு, நாங்கள் யாகத்துக்கு நாங்கள் என்ன குருஜி செய்யணும்? கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டிங்கன்னா அதில் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணும் எப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.